ஆரோக்கிய வாழ்வுக்கு ஆன்மீகம் வித்தாகும். மனித குலம் யாவுக்கும் இது மகத்தான சொத்தாகும். ஆரோக்கிய வாழ்வுக்கு ஆன்மீகம் வித்தாகும். மனித குலம் யாவுக்கும் இது மகத்தான சொத்தாகும். விதையில் உள்ளதே விருட்சமாகுது, அகத்தில் உறைவதே புறத்தில் மலருது. விதையில் உள்ளதே விருட்சமாகுது, அகத்தில் உறைவதே புறத்தில் மலருது. அகத்தை நாளும் சுத்திகரிப்பதே ஆன்மீகம். உடலையும் உயிரையும் பேணி காப்பதே ஆன்மீகம்.
வணக்கம். இந்த Aanmeegamum Arokiyamum என்ற நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். மனிதனுக்கு 40 வயது ஆகிவிட்டாலே பல நோய்கள் வந்துவிடுகிறது. இரத்த அழுத்தம், தைராய்டு போன்ற நோய்கள் வந்துவிடுகிறது. இதை பற்றி தான் இந்த நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கிறோம். நம்மிடையே 3 சிறப்பு விருந்தினர்கள் வந்துள்ளனர். நமது முதல் சிறப்பு விருந்தினர் சகோதரி பிரம்மகுமாரி சுதா அவர்கள். இவர்கள் கடந்த 27 ஆண்டு காலமாக ராஜயோகாவை பயின்று வருகிறார்கள். இவர்கள் கடந்த 18 ஆண்டு காலமாக ஆன்மீக சேவை செய்து வருகிறார். வணக்கம் சிஸ்டர்.
வணக்கம்.
நமது அடுத்த சிறப்பு விருந்தினர் கோகிலாம்பாள் அவர்கள். இவர்கள் கடந்த 20 ஆண்டு காலமாக ராஜயோகாவை பயின்று வருகிறார்கள். இவர் ஓர் மகப்பேர் மருத்துவர். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
நமது மூன்றாவது சிறப்பு விருந்தினர் சகோதரர் கார்த்திக் அவர்கள். இவர்கள் கடந்த 20 ஆண்டு காலமாக ராஜயோகா பயிற்சியை பயின்று வருகிறார்கள். போடிநாயக்கனூரில் ஒரு சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையம் யோகாசனத்திற்காக வைத்து நடத்தி வருகிறார். வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
டாக்டர், உங்களுக்கு தான் முதல் கேள்வி. என் சிநேகிதியை கொஞ்ச காலம் முன்னாடி நான் போய் சென்று பார்த்தேன். திடீர்னு பார்த்தா உடம்பு ரொம்ப குண்டாயிருந்தது. கேட்டேன், ஏன் இவ்வளவு குண்டாயிட்டேன்னு கேட்கிற போது எனக்கு வந்து தைராய்டு ப்ராப்ளம் வந்துடுச்சுன்னு சொன்னாங்க. இந்த தைராய்டு ப்ராப்ளம் யாரை வந்து அஃபெக்ட் பண்ணுது, ஏன் வருது, இதை பற்றி நீங்கள் விளக்கி கூற முடியுமா?
தைராய்டு ப்ராப்ளம் வந்து ஆட்டோ இம்யூன் டிசீஸ்னால வர்றது. இப்போ தைராய்டுங்கிறது இந்த கழுத்தில் இந்த இடத்துல ஒரு பட்டர்ஃப்ளை மாதிரி ஒரு கிளாண்ட் இருக்குது, அதுதான் தைராய்டு. அது சுரக்கிற நீர் தான் நம்ம எல்லா சிஸ்டத்தையுமே ஊக்குவிக்குது. அது வந்து நார்மலாக இருக்கிற வகையில் நம்ம நார்மலாக இருப்போம். சப்போஸ் அது குறைவாக சுரந்ததுன்னா அது ஹைப்போதைராய்டிசம், அது வந்து அதிகமாக சுரந்ததுன்னா ஹைப்பர் தைராய்டிசம். அப்போ ஹைப்போதைராய்டிசம் அப்படிங்கும்போது தைராய்டு குறைவாக சுரக்கும்போது எல்லா சிஸ்டத்தினுடைய வேலைகளுமே டல்லாகிடும். அது நம்மளுடைய பிரெயின்லேருந்து ஆரம்பித்து இண்டஸ்டைன் வரைக்கும் அஃபெக்ட் பண்ணும். அதாவது டல்லாகிடுவோம், நாக்கு தடிமனாயிடும், பேச்சு வந்து ஸ்லரிங் ஸ்பீச் வந்துடும், அப்புறம் கழுத்தெல்லாம் இவ்வளோ பெருசாயிரும், ஹார்ட் ரேட் வந்து குறையும். இதெல்லாம் ஹைப்போதைராய்டிசம். அப்புறம் ரெஸ்பிரேஷன் கூட குறையும், சில பேருக்கு மூச்சு விட முடியலன்னு கூட சொல்லுவாங்க. அப்புறம் தூக்கம் நிறைய வரும். ஆனால் இதுதான் தைராய்டுங்கிறதுனாலேன்னு அவங்களால, ஏன்னா இந்த சிம்டம்ஸ்லாம் வேரிடாக இருக்குது, யாரும் கோரிலேட்டும் பண்ண மாட்டாங்க, டாக்டர்கிட்டையும் வரமாட்டாங்க. இங்கேயும் வந்து சொல்லிங்க இருக்கிறது அவங்களால வந்து இந்த சொல்லிங்க வந்து ரிலேட் பண்ணவும் மாட்டாங்க. இது கட்டாயம் கொஞ்சம் கொஞ்சம் பெருசாகிட்டே வரும். ஆனால் அவங்களுக்கு அது தெரியாது, டாக்டர் கண்ணுக்கு தான் அது தெரியும். ரொம்ப பெருசாக வரும்போது தான் இங்கே வீங்கி இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ ஹார்ட் ரேட் குறையும் ஹைப்போதைராய்டிசத்தில், அதே போல் ரெஸ்பிரேஷனும் குறையும். அப்புறம் இன்டெஸ்டைனில் பார்த்தோம்னா இன்டெஸ்டைன் மொட்டிலிட்டியும் குறைஞ்சிரும். அதனால் என்ன ஆயிரும், கான்ஸ்டிபேஷன், சிவியர் கான்ஸ்டிபேஷன் அந்த மாதிரி போயிடுவாங்க. மொத்தத்தில் அப்படியே ஹைப்போதைராய்டிசம் பார்த்தா ஒரு மம் மாதிரி இருக்கும், குரல் கூட மாறிடும். குரல் வந்து ஸ்வீட்டாக இருக்கிறது கோர்ஸாக இருக்கும்.
இது பிறவியிலே வரக்கூடியதா இல்ல வந்து நடுவுல வரக்கூடியதா?
பிறவியில் வராது. இது ஆட்டோ இம்யூன் டிசீஸ், பிறவியிலே இருக்காது. ஜெனட்டிக்கலாக சில பேருக்கு வரலாம், பட் இது வந்து ஆட்டோ இம்யூன் டிசார்டர், டிசீஸ்னு கூட சொல்ல முடியாது, டிசீஸ் ஆர் டிசார்டர். அப்புறம் பார்த்தோம்னா ஹைப்பரில் பார்த்தா கண் அவ்வளோ ப்ரொட்ரூடிங்காக இருக்கும். ஐ பால்ஸ் வந்து ப்ரொட்ரூடிங்காக வெளியில் இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப ஹார்ட் ரேட் அதிகமாயிரும். ஆங்ஷியஸாக இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் படபடபடன்னு எதாவது செய்கிறது அப்படி இருப்பாங்க. ரெஸ்பிரேஷன் ரேட்டும் அதிகமாக இருக்கும். கையில் ட்ரெமர்ஸ் இருக்கும். அவங்க கை நீட்ட சொல்லி பார்த்தோம்னா இந்த இடத்துல இப்படி அவங்களால இப்படி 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 நம்ம நீட்டிகிட்டு இருக்க மாதிரி ஸ்டேபிளாக நீட்ட முடியாது. அப்படியே ட்ரெமர்ஸ் இருக்கும், ஸ்டேபிளாக நிற்க முடியாது ஹைப்பரில். ஆக மொத்தம் என்னென்னா, ஒரு சின்ன மாத்திரை தைராய்டு எக்ஸ்ட்ராக்ட் டேப்லெட் போட்டோம்னா ஆனால் அவங்கவுங்களுக்கு டிபெண்ட்ஸ் அப்பான் அவங்க வேல்யூஸ் வச்சு தான் எவ்வளோ டோஸ் கொடுக்குறதுன்னு டிசைட் பண்ணுவாங்க. பண்ணி போட்டோம்னா இந்த சிம்டம்ஸ் எல்லாம் நார்மலுக்கு வந்துடும். ஹைப்போதைராய்டிசம் நார்மலுக்கு வரும், ஹைப்பரும் நார்மலுக்கு வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதை வந்து கொஞ்சம் இந்த மாதிரி அங்கங்கே இருக்கிற சிம்டம்ஸை உடனடியாக டாக்டர்கிட்ட பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியும், நான் ரொம்ப தூங்குறேன், முதல்ல விட நான் இப்போ ரொம்ப தூங்குறேன், எனக்கு ரொம்ப படபடப்பாக இருக்குது, கண்ணு முதல்ல இருந்ததை விட கொஞ்சம் ப்ரொட்ரூடிங்காக வர்றது தெரியும். ஆனாலும் அதை கவனிக்காமல் இருப்பாங்க. அதெல்லாம் இல்லாமல் வித்தியாசமாக ஒரு சிம்டம்ஸ் வந்துருச்சுன்னா உடனடியாக டாக்டர்கிட்ட வந்தாங்கன்னா ரொம்ப சிம்பிள், சரியாயிடும்.
சில நேரங்கள்ல வந்து இந்த தைராய்டிசம் வந்ததுன்னா உடம்பு ரொம்ப இளைக்க கூட வாய்ப்பு இருக்கிறதா டாக்டர்?
அதான் ஹைப்பர் தைராய்டிஸ்டில் அப்படியே அழைச்சி போவாங்க. இது இமாஷியேட்டடாக இருக்கும், இது அவ்வளோ பெருசு குண்டாக இருக்கும்.
ஓ, ரொம்ப அழகா சொன்னீங்க டாக்டர். நம்ம அடுத்தது நம்ம சகோதரர்கிட்ட ஒரு கேள்வி. இப்ப நம்ம தைராய்டிசம் பத்தி பேசிட்டு இருக்கோம். இதை வந்து ஆசனங்கள் மூலம் சரி செய்ய முடியுமா?
நிச்சயமாக. இப்போ பார்த்தீங்கன்னா ஆசனத்தில் மட்டும்தான் தைராய்டுக்கு ஒரு முற்றிலுமான தீர்வை கொண்டு வர முடியும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக மற்ற சிகிச்சை முறையில் அவங்க தொடர்ந்து அந்த சிகிச்சை முறை, அதாவது மருந்து உட்கொண்டு வரணும். அவங்களுடைய உயிர் வாழ்க்கை நடத்துகிற வரைக்கும் அந்த தைராய்டோட மாத்திரையை சாப்பிடணுன்ற ஒரு நிலைமை இன்றைக்கி சமுதாயத்தில் ஏற்பட்டு போச்சு. அப்போ தொடர்ந்து அந்த தைராய்டு பாதிக்கப்பட்டவங்க மாத்திரை தான் சாப்பிட்றாங்க. அப்போ இந்த யோகாசன பயிற்சி முறை எப்படிப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முற்றிலுமாக நிச்சயமாக அவங்களை தைராய்டு பிரச்சனையிலிருந்து வெளியில் கொண்டு வர ஒரு மருந்து அப்படின்னே சொல்லணும். இப்போ நம்ம ஆசன முறையில் விபரீத கரணி அப்படின்னு ஒரு ஆசனம் இருக்குது. அந்த ஆசனத்தை அவர்கள் தொடர்ந்து பயிற்சி செய்து வந்தாங்க அப்படின்னா நமக்கு அந்த தைராய்டு நோயிலிருந்து முற்றிலும் விடுதலை என்பதை அடையலாம்.
நீங்க சொல்ற மாதிரி மாத்திரைகளும் போட்டுக்கொண்டு இந்த விபரீத கரணியும் செய்யலாமா?
தாராளமாக செய்யலாம். ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறவங்க உடனடியாக மாத்திரையை நிறுத்தக்கூடாது, மாத்திரையை விடக்கூடாது. அவங்க அந்த மாத்திரையை கூட எவ்வளவு டோஸ், இப்போ வந்து 100 mg கொடுத்துருப்பாங்க, 150 mg கொடுத்துருப்பாங்க மருத்துவர். அந்த மாத்திரையை சாப்பிட்டுக்கிட்டே வரணும். ஒரு 3 மாத காலம் இந்த விபரீத கரணி பயிற்சியை மேற்கொண்டு அவங்க மறுபடியும் தைராய்டு டெஸ்ட் எடுத்துட்டு அப்போ அந்த லெவல் குறைஞ்சிருக்கும் போது அவங்களுடைய டாக்டரை ஆலோசனையின் பேரில் என்ன பண்ணணும்னா, அந்த 100 mg கொடுத்துருக்காங்கன்னா அவங்களே டோஸை வந்து ஆட்டோமேட்டிக்காக குறைப்பாங்க. அப்படி 75 mg மாற்றி அப்படி அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி அப்படி தான் முற்றிலும் அவங்க வெளியில் வரணும். உடனடியாக இந்த மாத்திரையை தூக்கி போடக்கூடாது, அவங்க பயிற்சி முறையை மேற்கொள்ளணும்.
அடுத்தது, இந்த ஆசனம் எப்படி சரியாக செய்வது என்ற ஒரு முழு விளக்கத்தை தர முடியுமா சார்?
நிச்சயமாக. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விபரீதகரணி ஆசனம் என்றால் என்ன, அதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இப்போ நம்ம முறையாக பார்க்கலாம். விபரீத கரணி நேராக படுத்து கால்களை படத்தில் காட்டிய போல மடித்து நேராக மேல் நோக்கி தூக்கவும். கைகளால் பிருஷ்ட பாகத்தை பிடித்து கொள்ளவும். கால் விரல்கள் கண்களுக்கு நேராக கொண்டு வந்து கண்களால் கால் பெருவிரலை பார்க்க வேண்டும். இந்த ஆசன பயிற்சியை தொடர்ந்து 5 நிமிடம் செய்யவும். குறைந்தபட்சம் 3 நிமிடமாவது தொடர்ந்து நிற்பதற்கு பயிற்சி செய்யவும். மூச்சு இயல்பான நிலையில் இருக்க வேண்டும். ஒவ்வொரு ஆசனத்தையும் செய்த பிறகு ஒரு 3 நிமிடங்கள் நிதானமாக படுத்து ஓய்வு எடுத்துக்கணும். அதற்கப்புறம்தான் நம்ம எழுந்திருக்கணும். இப்போ எல்லாரும் விபரீத கரணி ஆசனம் அப்படின்னா என்னன்னு புரிஞ்சிருப்பீங்க, அது எப்படி செய்கிறது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போது இதோட பலன்களை பற்றி நாம் தெரிஞ்சுக்கிறோம். இந்த விபரீத கரணி ஆசனம் நமக்கு என்ன வகையான நன்மை ஏற்படுத்தும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தைராய்டு அப்படிங்கிறது உடலில் இந்த சுரப்பியல்லே வந்து நாளமில்லா சுரப்பி மண்டலம் அப்படின்னு சொல்கிறாங்க, எண்டோகிரைன் சிஸ்டம். அதில் இந்த தைராய்டு வந்து குயின், அதாவது இளவரசி, அது ஒரு முக்கியமான கிளாண்ட். நம்ம டாக்டர் சொன்ன மாதிரி அந்த கிளாண்டோட ஃபங்க்ஷன் வந்து நமக்கு குறைஞ்சிருச்சு அப்படின்னா மற்ற எல்லா பாகத்தோட ஃபங்க்ஷனுமே, எல்லா கிளாண்டையுமோட ஃபங்க்ஷனுமே நமக்கு குறைஞ்சிரும். இப்போ எண்டோகிரைன் சிஸ்டம் சரி இல்லை அப்படின்னா அவங்க முழுமையான பயங்கரமான ஒரு நோயாளியாக தள்ளப்பட்டுருவாங்க. அப்போ இந்த யோகாசன பயிற்சி முறை எப்படிப்பட்டது அப்படின்னா, அந்த எண்டோகிரைன் சிஸ்டத்தை பர்டிகுலராக இந்த தைராய்டை நல்லா வேலை செய்ய வைக்கக்கூடியது. அவங்க உடல் பருமனாக இருந்தாலும் சரி, உடல் மெலிஞ்சிருந்தாலும் சரி, எந்த தைராய்டு எப்படிப்பட்ட அந்த 2 டைப்பு சொன்னாங்க இல்லையா, அது எது வந்தாலுமே இந்த யோகாசன பயிற்சியை தினந்தோறும் குறைந்த வைத்தம் 5 நிமிஷம் செய்யணும். அவங்க அதிகபட்சம் 10 நிமிடம் இந்த பயிற்சியை இந்த ஒரு பயிற்சி மட்டும் செஞ்சு தொடர்ந்து வந்தாங்கன்னா அவங்க 100க்கு 100 அந்த தைராய்டு பிரச்சனையிலேருந்து வெளியில் வர்றது உறுதி அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இதில் இன்னொரு அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது தைராய்டோடு நிற்கலை.
இப்போ ஒரு ப்ரெஷர் பேஷண்ட், அதாவது இரத்த அழுத்தம் உடைய நோயாளி, அவர் யோகாசன முறையில் எந்த ஒரு யோகாசனத்தையுமே எடுத்தோடனே செய்யக்கூடாது, செஞ்சிட முடியாது. ஏன்னா அது பயிற்சி பண்ணும்போது இரத்த அழுத்தம் கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆனால் இந்த விபரீத கர்ணி ஆசனத்தை தாராளமாக அவங்க செய்யலாம். ஒரு 3 நிமிடத்துலேருந்து 5 நிமிடம் செஞ்சு வந்தாருன்னா இது ஒன்று மட்டும் அவங்களுக்கு இரத்த அழுத்தம், அந்த பிளட் ப்ரெஷர் வந்து நல்லா குறைஞ்சி அவங்க அதிலிருந்து கூட வெளியில் வர முடியும். இந்த விபரீத கர்ணி ஆசனம் இதோடு மட்டுமல்லாமல் உடம்புல எங்கேனும் கட்டிகள் இருந்திருந்தால் அந்த கட்டியும் கூட எந்த இடத்துல இருந்தாலும் சரி அந்த கட்டியும் கூட கரைக்கக்கூடிய வல்லமை சக்தி கொண்டது. அதோடு மட்டுமல்லாமல் அவங்களோட ஹீமோகுளோபின் அளவு அவங்களுக்கு குறைவாக இருந்தாலும் இந்த விபரீத கர்ணி பயிற்சி அவங்க மேற்கொள்ளும் பட்சத்தில் ஒரு 3 மாதத்திலிருந்து 6 மாத காலத்துக்குள்ளாக ஒரு அவங்களுக்கு இப்போ இருக்க அளவை விட அந்த ஹீமோகுளோபினோட அளவு மிக அதிகமாகவே ஒரு மடங்கு கூட அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு கூட நிறைய தாராளமாக இருக்குது. குறைஞ்சபட்சமாவது ஒரு பாயிண்டாவது ஏறாமல் இருக்காது, நிச்சயமாக இது ஏறும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஆசனம் இந்த விபரீத கர்ணி ஆசனம். இதை பண்ணும்போது தைராய்டிலிருந்து முற்றிலும் நம்மால் வெளிவர முடியும்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. இந்த ஆசனத்தை தொடர்ந்து செய்து வந்தால் தைராய்டு பிரச்சனையிலிருந்து வெளிவரலான்னு சொன்னீங்க. இந்த ஆசனத்தை யாரெல்லாம் செய்யக்கூடாது, இதை பற்றி ஒரு விளக்கம் தர முடியுமா?
நிச்சயமாக இந்த ஆசனத்தை செய்வதற்கு தடை ஏதும் கிடையாது. அவங்கள் எப்படிப்பட்ட நோயாளியாக இருந்தாலும், எந்த வயது உடையவங்களாக இருந்தாலும், எந்த பாலராக இருந்தாலும் இந்த ஆசனத்தை தாராளமாக செய்யலாம். நிச்சயமாக செய்யலாம். அவங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் கூட இது ஒரு மருந்துன்னு சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா எந்த நோயுடையவங்களும் இந்த ஆசனத்தை தாராளமாக செய்யலாம்.
ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர். அடுத்தது நம்ம டாக்டர் கிட்ட இப்ப வந்து நம்ம சகோதரர் வந்து ரத்த அழுத்தத்தை பத்தி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ யாரெல்லாம் இந்த ரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்படுறாங்க? மோஸ்ட்லி நான் வந்து பார்க்கறதுல வந்து 40 வயதானாலே எனக்கு ரத்த அழுத்தம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நிறைய பேர் நிறைய மாத்திரைகளையும் உட்கொள்கிறார்கள். ஏன் இந்த ரத்த அழுத்தம் வருகிறது? இதுல இருந்து நம்மளை எப்படி நம்ம பாதுகாத்துக்கிறது? இதற்கு ஒரு விளக்கம் தர முடியுமா?
அதாவது இரத்த அழுத்தம், ஹைப்பர் டென்ஷன் வர்றதுக்கு காரணம் இப்போ நிறைய அதாவது கொழுப்பு சத்து அதிகமாகிடுது. முதல்ல எல்லாருக்கும் உழைப்பு அதிகம். இப்போ ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி குறைஞ்சதுனால ஃபேட் அதிகமாகிடுது. ஃபேட் அதிகமாக, கொலஸ்ட்ரால் அதிகமாகும்போது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து ஒரு காசாகிடுது. ரெண்டாவது ஒபிசிட்டி, குண்டு ரொம்ப இப்போ வந்து வெயிட் கெயின் ஆயிடுது. ஏன்னா இப்போ சாப்பிட்ற சாப்பாடு வந்து அந்த அளவுக்கு ஃபிஸா என்னென்னமோ சாப்பிட்றாங்க. அதெல்லாம் சாப்பிட சாப்பிட அதெல்லாம் வந்து வெண்ணெயிலையும் ஆயில்லையும் போட்டு எடுத்து அந்த அடிக்கடி பார்ட்டி இந்த மாதிரி போகும்போது ஆட்டோமேட்டிக்காக வெயிட் வந்து கெயின் ஆயிடுறாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அந்த வெயிட் கெயினை வந்து அவங்களால வந்து குறைக்க முடியல. ஒன்ஸு கிராஜுவலாக ஏறுறவங்க சில பேர் இருக்காங்க, ஃபாஸ்ட்டாக ஏறுறாங்க. ஆனால் ஒன்ஸ் வெயிட் கெயின் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அதை குறைக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. அந்த ஒபிசிட்டிலே பழக போகிறாங்க. அது என்ன ஆகிடுது, ஹார்ட்டுக்கு வந்து பெரிய பேர்டன் ஆயிடுது. இப்போ ஹார்ட்னால இவ்வளோ பெருசாக இவ்வளவுக்கு சப்ளை பண்ணுமே, அது ரொம்ப அதுக்கு கஷ்டம். அது வந்து டென்ஷனில் வந்தது. மூணாவது டயபெட்டிஸ். டயபெட்டிஸ் வந்து just mother of all disease. அது வந்து தான் வந்து ஒரு பெரிய டிசார்டர், அது only disorder, not a disease. ஆனால் அது வந்து மதர் ஆஃப் ஆல் டிசீஸ், எல்லா வியாதிகளையும் கொடுத்துரும். அது அதனாலேயும் ஹைப்பர் டென்ஷன் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் எக்ஸ்கிரிட்டிவ் சிஸ்டம், கிட்னி மேஜர், எப்பப்போ அக்யூட் நெஃப்ரைட்டிஸ் அந்த மாதிரி கிட்னி ப்ராப்ளம், எந்த விதமான கிட்னி ப்ராப்ளம் வந்தாலும் அதனுடைய ரிசல்ட்டு கடைசியில் இங்கே போய் ஹைப்பர் டென்ஷனில் முடியுது. இதுக்கப்புறம் பார்த்தா இன்றைக்கி இருக்கிற உலகத்தில் மன அழுத்தம். சின்ன குழந்தை கூட என்னை டென்ஷன் படுத்தாத, 5 வயசு குழந்தை சொல்லுது என்னைய டென்ஷன் படுத்தாத. டென்ஷனுங்கிற வார்த்தை இன்றைக்கி வந்து ரொம்ப. அடுத்தது டார்ச்சர், டார்ச்சர் பண்ணாத. ஸோ இவங்களுக்கெல்லாம் இது சாதாரண. நமக்கெல்லாம் அந்த காலத்தில் நம்ம படிக்கும்போது, நம்ம குழந்தையா இருக்கும்போது, நம்ம குழந்தைங்களை வளர்த்தும் போதெல்லாம் இப்படி வார்த்தைகளை நம்ம குழந்தைங்களை கேட்கல. ஆனால் இன்றைக்கி இருக்கிற பேரம்பேத்திக்கிட்ட நம்ம இதெல்லாம் கேட்குறோம். எப்படி அந்த குழந்தைங்களுக்கு அந்த டென்ஷன் வருது? ஏன் டென்ஷன்ற வார்த்தையை யூஸ் பண்ணுறாங்க? பிடிக்கல, பிடிக்காதனுடைய எக்ஸ்ட்ரீமை வந்து அவங்க எப்படி வெளிப்படுத்துகிறாங்கன்னா அதுக்கு மேலே சொல்லக்கூடாது, டென்ஷன். அதே தான் வேலை செய்கிற இடத்துலையும் அவங்களால அங்கே வந்து பதில் சொல்ல முடியல, கண்ட்ரோல் பண்ணிக்கிறாங்க. அதனுடைய அவுட்பர்ஸ்ட் வந்து ப்ரெஷர். அப்புறம் வயசாகும்போது நேச்சுரலாகவே ஆர்ட்ரிஸ் எல்லாம் வந்து ஹார்டன் ஆகிடுது. அப்போ லியூமன்லாம் சுருங்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து ப்ரெஷர் கொடுத்துருது. ஸோ இதெல்லாம் தான் காரணம்.
அடுத்தது நம்ம சகோதரிக்கு ஒரு கேள்வி. நம்ம மருத்துவர் வந்து சொல்ற போது சொன்னாங்க, குழந்தைகள் வந்து 2 வார்த்தை யூஸ் பண்றாங்க, டென்ஷன் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க, டார்ச்சர் பண்ணாதன்னு சொல்றாங்க. இப்ப வந்து பொறுமையின் குறைபாடு அதிகரித்து கொண்டே வருகிறது என்று நான் நினைக்கிறேன். இந்த ராஜயோகத்தின் மூலமாக எப்படி இந்த பொறுமையை வளர்த்து கொள்ளலாம்? இதற்கு ஒரு விளக்கம் நீங்க தர முடியுமா?
கட்டாயமாக. இன்னைக்கு நம்ம பொறுப்புகளை நிர்வகிக்க நிர்வகிக்க பொறுப்புகள் அதிகமாக அதிகமாக கொஞ்சம் கொஞ்சமா எல்லாரும் என்ன ஆயிட்டே வராங்கன்னா பொறுமை இழந்துட்டே வராங்க. அப்ப யாரை எப்படி கையாளணுங்கிற பக்குவம் நமக்குள்ள குறையறதுனாலதான் இந்த பொறுமையினுடைய சக்தியும் குறையுது. அது மட்டும் அல்லாமல் நமக்கு இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் கேட்க வேண்டிய சூழ்நிலை வருது. அப்ப பொறுமையை நாம அதிகப்படுத்தணும் அப்படின்னா ஒண்ணுமே பிரச்சனை கிடையாது. நம்மளுடைய ஹோல்சேல் சூப்பர் மார்க்கெட்டா இருக்கக்கூடியவர் இறைவன். அந்த இறைவன் வந்து பொறுமை கடலானவர். அந்த பொறுமை கடலானவரை நம்ம நினைக்க எப்படி நினைக்கிறதுன்னு கத்துக்கிட்டோம்னாலே அந்த பொறுமை கடலினுடைய பொறுமை, அந்த பொறுமையினுடைய சக்தி நமக்குள்ள அனுபவம் ஆக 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 அந்த பொறுப்புகளை நம்ம திறமையா செய்யக்கூடிய ஒரு சக்தியை நம்ம அடையிறோம். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு தோழிகள் இருவரா இருக்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. அப்புறம் பிரிஞ்சு போகும் பொழுது அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய பொறுப்புகளை நிர்வகிக்கக்கூடிய சூழ்நிலை வந்தது. ரெண்டு பேரும் அவங்கவுங்க வேற சைடு போயிட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த ரெண்டு தோழிகளும் சந்திச்சுக்கிட்டாங்க. எப்படி இருக்காங்கன்னு பார்த்தா இளமை பிராயத்துல ரொம்ப சந்தோஷமா இருந்தவங்க பாத்தீங்கன்னா ஒரு தோழி நல்லா சந்தோஷமா இருந்தாங்க. ஒரு தோழி வந்து எப்படி இருக்கிறாங்கன்னா சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறாங்க. அப்ப அந்த தோழி கேக்குறாங்க, நீ மட்டும் எப்படி சந்தோஷமா இருக்க, நான் குடும்பத்தை நிர்வகிக்கிறதுனால எனக்கு டென்ஷன் ஜாஸ்தி ஆயிடுச்சு, எப்படி இருக்கிற பொறுமையா இருக்கிறதுன்னு தெரியல, என்னுடைய மகிழ்ச்சியே போயிடுச்சு, என்னுடைய குடும்ப பொறுப்புகளை நான் என்னைக்கு ஏத்துக்கிட்டனோ அன்னைக்கு மகிழ்ச்சியே போயிடுச்சுன்னு சொல்றாங்க. அப்ப அந்த தோழி சொல்றாங்க, ஒண்ணுமே விஷயமே கிடையாது, நான் எந்த காரியம் செஞ்சாலும் இப்ப அலுவலகத்துக்கு போறேன்னாலும் அலுவலகத்துக்கு போகும்போது அங்க குடும்பத்தை கலக்க மாட்டேன், இங்க குடும்பத்துக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னா அலுவலகத்தினுடைய விஷயங்களை நான் இந்த குடும்பத்துல கலக்க மாட்டேன். அதாவது எண்ணத்துல, நம்மளுடைய எண்ணத்துல வந்து இன்னைக்கு நாம வந்து ஒரு பெண் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க குடும்பத்தையும் கையாள வேண்டியதா இருக்கு. இப்ப இந்த குடும்பத்திலே பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு விதமாக திருப்திப்படுத்த வேண்டியதா இருக்கு. குழந்தைய ஒரு மாதிரி திருப்திப்படுத்த வேண்டியதா இருக்கு, அவங்க மாமனார் மாமியாரை ஒரு மாதிரி திருப்திப்படுத்த வேண்டியதா இருக்கு, அவங்களுடைய கணவனை ஒரு மாதிரி திருப்திப்படுத்த வேண்டியதா இருக்கு. இத்தனை நிலைகள் வரும் பொழுது அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா எப்படி கையாளுறதுன்னு தெரியாதப்போ ஒரு டென்ஷன் வந்துருது. இதே டென்ஷனோட அலுவலகத்துக்கு போகும்போது அங்க இருக்கக்கூடிய சகா கோஆர்டினேட்டோட அவங்க இணைய வேண்டியதா இருக்கு. அவங்களுக்கும் மேல சபார்டினேட்டு, பாஸ் எல்லாரும் இருப்பாங்க. அப்ப அவங்க கிட்ட பேச முடியாத இடத்துல, தன்னுடைய வார்த்தைகளை எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாத இடத்துல அவங்க அதை அடக்கி அடக்கி வச்சுக்கும் போது என்ன ஆயிடுது, யாருமே இல்லாத அந்த கோபத்தை காமிக்கும் போது அந்த பொறுமை இல்லாத நிலையில ஆட்டோமேட்டிக்கா நமக்கு என்ன ஆயிடுதுன்னா கோபம் வெடிக்க ஆரம்பிச்சிருது. அப்ப கோபம் வெடிக்க ஆரம்பிச்சாலே ஆட்டோமேட்டிக்கா உங்க ப்ரெஷர் அதிகமாயி அது எங்க கொண்டு போய் தான் நிப்பாட்டும்னா ஹார்ட் அட்டாக்ல கொண்டு போய் தான் நிப்பாட்டும். அப்ப இப்ப காலத்தின் அவசியம் நாம பொறுமைய வாங்குற இடம் எதுன்னு கத்துக்கணும், நம்மள பொறுமை ஆக்குறதுக்கு கத்துக்கணும். ஒரு விஷயம் வருது நம்மள பொறுமை இல்லாம ஆக்குதுன்னா கூட நம்ம ஒரு நிமிஷம் நான் பொறுமையா ஆயிட்டே இருக்கிறேன், எனக்குள்ள பொறுமைங்கிற குணம் வந்துகிட்டே இருக்கு, நான் பொறுமை கடல் இறைவன், அவர் என்னுடைய தந்தை, எந்நேரம் கேட்டாலும் எனக்கு அவர் வாரி வாரி வழங்கக்கூடியவர். அந்த பொறுமை கடலிலிருந்து என் உயிருக்கு என் ஆத்மாவிற்கு பொறுமை வந்து கொண்டே இருக்கின்றது அப்படின்னு ஒரு நிமிஷம் இந்த மாதிரி நேர்மறையான எண்ணங்களை எழுப்புறது ஒன்றும் கஷ்டமான விஷயமே கிடையாது. உங்களுக்கு அந்த எண்ணங்கள் வரலைனாலும் பரவாயில்ல, நீங்க அதோட ஒன்றலைனாலும் பரவாயில்ல, இப்படியே சொல்லி சொல்லி பயிற்சி பண்ணி பாருங்க. கொஞ்ச நாள்ல அதுல ஒரு சின்ன மாற்றம் தெரியும் பொழுது, ஒரு சின்ன அனுபவம் தெரியும் போது உங்களையே அறியாம நீங்க எந்த விஷயம் ஆனாலும் குணத்தின் மூலமா சாதனை படைக்க முடியுங்கிறத நம்மளுடைய மனசு ஏற்றுக்கொள்ள ஆரம்பிக்கும். எப்படி வந்து ஒரு தேஞ்சு போன கிராம் போன் ரெக்கார்டு மாதிரி கூட ஆரம்பிப்போம். உங்களுடைய மனசு அது ஒன்றலைன்னா கூட நான் பொறுமையா இருக்கேன், என்ன சுற்றுப்புறம் ஃபுல்லா பொறுமையா ஆயிட்டே இருக்கு, இறைவன் எனக்கு பொறுமையை வாரி வாரி வழங்கிட்டு இருக்கிறாருன்னு நினைச்சிட்டே இருப்போம். கொஞ்ச நாள்ல அதுவே என்ன ஆயிடும் அப்படின்னா நேச்சுரல் ஆயிடும். எந்த விஷயமா இருந்தாலும் நீங்களே உங்க மனசுல எனக்கு பொறுமை வந்துகிட்டே இருக்கு, எனக்கு அமைதி வந்துகிட்டே இருக்குன்னு நினைக்க ஆரம்பிச்சிருவீங்க. எனக்கு கோபம் குறையுதுன்னு நினைக்காதீங்க, சோம்பேறித்தனம் போகுதுன்னு நினைக்காதீங்க. எனக்கு சுறுசுறுப்பு ஆயிட்டே இருக்கு, நான் அன்பா ஆயிட்டே இருக்கேன், எனக்கு தைரியம் கிடைச்சிட்டே இருக்கு, நான் பொறுமையா ஆகிட்டே இருக்கிறேன் அப்படி நம்ம நினைக்கும் போது அந்த பாசிட்டிவாக நம்ம நினைக்கக்கூடிய அந்த நேர்மறையான எண்ணங்களுக்கு அவ்வளோ சக்தி இருக்கு. அந்த நேர்மறையான எண்ணங்கள் தான் இன்னைக்கு நமக்கு மருந்து. எந்த ஒரு டாக்டர்கிட்ட போனாலும், அந்த ஆசனம் செய்யக்கூடிய இடத்திற்கு போனாலும் நமக்கு முடிவுல என்ன சொல்லி தராங்க, நீங்க வந்து என்னதான் மருந்து எடுத்துக்கிட்டாலும் நீங்க கொஞ்சம் தியான நிலையத்திற்கு போனா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது அப்படின்னு அந்த மருத்துவர் சொல்றார். ஆசனத்துல கூட என்ன சொல்றோம்னா, யோகாசனம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சவாசனம்னு ஒண்ணு செய்யணுங்கிறாங்க. அந்த சவாசனத்துல என்ன சொல்றாங்க, உங்களுடைய உடலை ரிலாக்ஸ் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அப்ப அந்த ரிலாக்ஸேஷன் நமக்கு வேணும், வாழ்க்கையில கட்டாயமாக அந்த ரிலாக்ஸேஷன் வேணும். அப்ப நாம அந்த பொறுமைங்கிற குணத்தை இறைவன் கிட்ட இருந்து வாங்கிக்குவோம். நம்ம கிட்ட இல்ல இல்ல, அப்ப இருக்கிற இடத்துல இருந்து வாங்கினா அது நிறைய ஆரம்பிச்சிரும். உங்களுக்கு நிறைஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுடைய அலுவலகத்துல வேலை பார்க்கறவங்களுக்கும் உங்களால கொடுக்க முடியும், உங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களுக்கும் அது கொடுக்க முடியும். நீங்க கொடுக்க வேண்டாம், கொடுக்கறதுன்னா கொடுக்கறதுன்னு அர்த்தம் இல்ல. அந்த அலைகள் உங்க வீட்டை சுத்தி இருக்கும், உங்க அலுவலகத்தை சுத்தி இருக்கும். எந்த ஒரு காரியம் தொடங்கினாலும் ஒரு நிமிஷம் நீங்க தொடங்குறதுக்கு முன்னாடி, அது நீங்க சமைச்சாலும் சரி, நீங்க ஆபீஸ்ல போய் வேலை பண்ண போனாலும் சரி, இல்ல வீட்டுக்கு உள்ள வந்துட்டீங்கன்னாலும் சரி, ஏதாவது ஒரு குணத்தை, நான் இன்னைக்கு அமைதியா இருக்கேன், நான் இன்னைக்கு என்னுடைய வேலைகளை சந்தோஷமாக முடிச்சேன், நான் இன்னைக்கு காலையில இருந்து சுறுசுறுப்பா இருந்தேன், இப்படி உங்களுக்கு நேர்மறையான எண்ணங்களை கொண்டு வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. நம்ம வாழ்க்கையில நேர்மறையான எண்ணங்களை அதிகப்படுத்தணும்னு ரொம்ப தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கீங்க. இங்க வந்து இன்றைக்கு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க மிக்க நன்றி. வணக்கம்.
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 இந்த நிகழ்ச்சியை பார்த்தீங்க. இந்த நிகழ்ச்சியில நம்ம விபரீத கரணி என்ற ஆசனத்தை பற்றி தெரிந்து கொண்டோம். இந்த ஆசனத்தை நாம் தொடர்ந்து செய்து வந்தால் தைராய்டு பிரச்சனைகள் மற்றும் இரத்த அழுத்தத்திலிருந்து விடுபடலாம். அடுத்தது நம்ம சகோதரி இன்னைக்கு நமக்கு ஒரு அழகான கருத்தை கூறியிருக்கிறார்கள். வாழ்க்கையில் நேர்மறையான எண்ணங்களை அதிகப்படுத்துங்கள், எதிர்மறையான எண்ணங்கள் குறையுங்கன்னு சொன்னாங்க. நான் ஒரு பொறுமையான உயிர்னு நினைச்சுக்கோங்க. அடுத்தது என்ன சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே பொறுமையா மாறிட்டு இருக்காங்கன்னு நினைச்சுக்கோங்க. அடுத்தது இறைவன் என்னை பொறுமை சக்தியால் நிரப்பிக் கொண்டிருக்கிறார் என்று நினைத்து கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் வாழ்க்கை மேன்மையடையும்னு சொன்னாங்க. இந்த நிகழ்ச்சி இதோடு நிறைவு பெறுகிறது. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.